கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் உட்கட்டமைப்பு அமைச்சர் பவின்மா அவர்களின் வடக்கு வான்கூவரில் உள்ள தொகுதி அலுவலகத்தில் வாசலில் ஒரு வெடிக்கும் சாதனம் வெடிக்கச் செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை அதிகாலை நிகழ்ந்ததாகவும் இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் ஆனால் அலுவலகத்தின் முன்கதவு சேதமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது அரசியல் ரீதியாக தூண்டப்பட்ட ஒரு தாக்குதலா என்பது குறித்து இன்னும் உறுதிப்படுத்தவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதே பகுதியில் சற்று நேரத்துக்கு முன்னர் மற்றொரு வெடிப்புச் சத்தமும் கேட்டதாகவும் இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் தொடர்புள்ளதா என்பது குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் கனடாவில் அரசியல்வாதிகள் மீதான அச்சுறுத்தல்கள் மற்றும் வன்முறைகள் அதிகரித்து வருவதை பற்றிய கவலையை எழுப்பியுள்ளது. இது பற்றி அமைச்சர் போவின்மா கூறுகையில், கடந்த 8 ஆண்டுகளில் தனக்கு சுமார் அரை டசனுக்கு மேலான கொலை மிரட்டல்கள் வந்துள்ளதாகவும் மற்ற அரசியல்வாதிகளுடன் ஒப்பிடும்போது தன்னை அதிர்ஷ்டசாலியாக கருதுவதாகவும் கூறியுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் அரசியல்வாதிகளை மக்களிடமிருந்து மேலும் அந்நியப்படுத்திவிடும் என்றும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இந்த தாக்குதலுக்கு பல்வேறு கட்சிகளை சேர்ந்த அரசியல்வாதிகள் கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். பிரிட்டிஷ் கொலம்பியாவின் பிரதமர் டேவிட் ஏபி இந்த சம்பவம் ஆழ்ந்த கவலை அளிப்பதாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளை கடமையை செய்ய விடாமல் இது தடுப்பதாகவும் கூறியுள்ளார். போலீசார் இந்த சம்பவம் தொடர்பான சாட்சிகளையும் அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளையும் தேடி வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் இது யாருடைய சதி திட்டம் என்று. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.